ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷார் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படம் 4வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 4 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 4 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், மதராசி திரைப்படத்தோட வசூலை இட்லி கடை திரைப்படம் முறியடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மதராசி மற்றும் இட்லி கடை இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகே அன்பா, முதலாவதாக மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் 37 கோடியே 35 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது 4 நாள் முடிவில் இட்லி கடை திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் 31 கோடியே 55 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது கிட்டத்தட்ட மதராசி திரைப்படத்தோட வசூலை இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிருச்சு. கண்டிப்பாக இன்னும் 1 ஆர் 2 டேஸ்ல மதராசி திரைப்படத்தோட வசூலை முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இதுவரையும் 4 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் இட்லி கடை திரைப்படம் 31 கோடியே 55 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் 4 நாள் முடிவில் இட்லி கடை திரைப்படம் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.